இந்த ஒரு எவ்வளோ ஒரு 10 மினிட்ஸ் கூடி இல்லை. நான் தான் கறியாக சமைப்போம் அப்படின்னு சொல்லி வெறிக்கிட்டேன். ஆனால் அப்புறம் இருக்கிறது எல்லா இன்க்ரீடியன்ஸை வச்சு இவர் சொன்னார் எப்படி செஞ்சிடுவோம் அப்படின்னு. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இதுக்கு ரைஸ் குக்கர் கொண்டு வந்து போட்டோம். இப்போ அந்தந்த லெஃப்ட் ஓவர் சிக்கன் இருந்துச்சு அது.
அது இருந்த
அப்புறம் இங்கே மீன். அங்கே நீங்கள் லோக்கிங் ஃபார்மை இங்கே வந்து ஓடுறீங்களா என்னமோ. ம் ம் இப்போ வந்து இன்னைக்கு என்ன வேண்டிட்டு வந்திருக்கிறோம்? பீட்சா. என்ன பீட்சா? இன்னைக்கு ஒரு பிடி சாப்பிட போகிறோம் எல்லாரும் இருந்து. நான் அதுக்கு போயிட்டு வாங்க சாப்பிடுவோம் எல்லாரும். இப்போ இங்கே நாங்கள் வந்து இன்னைக்கு மத்தியானம் ரைஸும் மீனையும் கொண்டு வந்தோம். அதை இருக்கிறத வச்சு நாங்கள் கறி மாதிரியும் இல்லை இன்னொரு மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதை ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. இப்போ இதை செஞ்சுட்டு வீட்டை வரைக்கே நாங்கள் மீன் கொண்டு வந்தோம். இங்கே இருக்க மீன் எல்லாம் எடுத்து உலர்த்தி வச்சிருக்கு. அதை போட்டு ரைஸ் குக்கரில் ரைஸும் போட்டு சாப்பிட போகிறோம். வந்து இன்னையோட 3 நாள் ஆகுது நம்ம நாங்கள் ரைஸ் சாப்பிட்டு.
ம்.
அப்போ அதால் நாளைக்கு போயிடும். நாளைக்கு போக எப்படியும் சாமம் ஆகும். அப்போ அதால் இப்போ இருக்கிறத வச்சு நாங்கள் செஞ்சு சாப்பிட. இப்போ நேரம் 1 மணி ஆகுது. காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பிரேக்ஃபாஸ்ட் போட்டு சாப்பிட்டோம். வயிறு ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு வெளியால் இருக்க வாக் கொண்டு போயிட்டு வந்து பிறகு சாப்பிட்டுட்டு எல்லாம் நைட்டுக்கு பேக் பண்ணி எல்லாம் காலெல்லாம் ஏற்றிட்டோம்னா நாளைக்கு ஏர்லி மார்னிங் வெளிக்கிட்டு போக சரியாக இருக்கும். அம்மோ மீண்டினுக்கு என்ன போடுறீங்க? மிளகு தூளும்
ம்.
உப்பும். நான் தான் சமைக்கிறதா இருந்தது. பிறகு சரி ஓகே அவரே எல்லாம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து செய்ய. இன்னைக்கு ஒரு புடி அது என்னமோ தெரியல, என்ன போட்டு செஞ்சாலுமே இவர் சமைச்சாருன்னா நல்ல டேஸ்டா இருக்கும். நான் வீட்டை போயிட்டு நான் தானே எல்லா நாளும் சமைச்சு கொடுக்குறேன். இப்போ வெளியே வர டைம்ல எனக்கு அவர் செஞ்சு தருவார். ஸோ
இது வந்து அவசர சாப்பாடு.
அந்த அவசரத்துக்கு நாங்கள் இப்படி நீங்கள் டேஸ்ட்டாக சமைக்கிறீங்களே, வந்து அந்த சிக்கன் செஞ்சால் நம்ம வேற லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு மீன் இருக்கிறத வச்சு நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம்.
பக்கத்தில் கடைகள் இல்லை.
இங்கே பக்கத்தில் கண்டுக்கிற தூரமாக தான் ஒரு 15 மினிட்ஸில் என்ன இருக்குது, மோரிசன் இருக்குது. அதுக்கு அங்கே ஒரு 20-25 மினிட்ஸில் கோப் இருக்குது.
இல்லை, இப்போ எங்கட சாப்பாடு
எங்களோட சாமான்கள் கிடைக்காது. அதனால நாங்கள் வரைக்கும் ஒனியன் அதில் வேணிக்கல, நாங்கள் மீன் வரைக்கும் எடுத்துட்டு வந்துட்டோம். சரி, ஒரு நாளைக்கு.
இங்கே வந்து இப்போ வெள்ளைக்காரங்களுக்கு ஓகே.
நம்ம
சாப்பாடு ஸ்டைல் பக்கத்தில் அவங்களோட சாப்பாடு சாப்பிடலாம். ஆனால் ஒரு நாள் 2 நாள் தான், தொடர்ந்து சாப்பிடலாம்.
தொடர்ந்து சாப்பிடு. நமக்கு இந்தியோட மூன்றாவது நாள் அது வெளிக்கிட்டது. ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணது சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அது எப்படி இருந்தாலும் நம்மட உரைப்பா ஏதாவது ஒன்று சாப்பிட்டா தான் நமக்கு சரியா இருக்கும். நல்லா தான் இருக்கும் பார்க்கவே. Oh my God, வேறு லெவலில் இருக்கும். ரைஸோட போட்டு சலாட்டும் இருக்கு.
உப்பு போடணும்.
சாப்பிட.
உப்பு உரைப்பு.
இப்போ கொஞ்சம் போட்டு லைட்டாக உப்பும் போட்டோம்னா ஓகே நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கு. ஒரு எவ்வளோ ஒரு 10 மினிட்ஸ் கூடி இல்லை. நான் தான் கறியாக சமைப்போம் அப்படின்னு சொல்லி வெறிக்கிட்டேன். ஆனால் அப்புறம் இருக்கிறது எல்லா இன்க்ரீடியன்ஸை வச்சு இவர் சொன்னார் எப்படி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி. நமக்கு சாப்பாடு இப்போ ரெடி. நாங்கள் இதுவும் ரைஸும் போட்டு சாப்பிட்டோம்னு சொல்லி சொன்னோம். ரைஸை ரைஸ் குக்கரில் போட்டுட்டோம்னா ரைஸ் குக்கரில் வாங்கி இந்த எடுத்துகிட்டு வந்தோம். போயிட்டு சாப்பிட்டு பாருங்க. இப்போல்லாம் நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இதுக்கு ரைஸ் குக்கர் கொண்டு வந்து போட்டோம். இப்போ அந்தந்த லெஃப்ட் ஓவர் சிக்கன் இருந்துச்சு அது, அப்புறம் இங்கே மீன் டின் இந்த எல்லாருக்கும் போட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் எங்களோட ஹாலிடே ஹோமில் சமைச்ச சாப்பாடு வேறு லெவலில் இருக்குது பார்க்குற போதே.
அது இருந்த இருக்கிறத வச்சு செஞ்சது.
இருக்கிறத வச்சு சாப்பிட்டது. சாப்பிட போகிற மாதிரி தான் சமைச்சது. அம்மா ரெடி ஆயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ரெடி?
ரெடி. எல்லாரும் வாங்கோ சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். அம்மா எல்லாரையும் கூப்பிடுறாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
நாங்கள் கீழே போகிறோம். சரி, 6 மணி. நாளைக்கு வெளிக்கிட்டுருவோம். சரி, இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டை நின்று ரெஸ்ட் எடுத்தோம். இப்போ வெளியே போகிறோம். சமைச்சு காலமாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் லஞ்ச் சமைச்சு சாப்பிட்டோம். அப்புறம் ஈவினிங் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இப்போது வெளியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். ஒரு மழையானபடியாக அங்கே நடந்தோன்னு செய்யல. அது இல்லைன்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும். நாங்கள் வெளியெல்லாம் போயிட்டு பார்க்கறதுக்கு. நான் வந்த டைம் சரியான மழை. இந்த கிழமை ஃபுல்லாகவே மழையாக தான் இருக்குது. அப்போ அதால் ஆனால் ஓகே ஆகல. நல்ல வெயிலாக இருந்தாலுமே இதாக இருக்கும். இந்த வெதர் ஓகே. சும்மா ஒரு வாக் போவோம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு நாங்கள் கீழே போகிறோம். ஒரு சின்ன வாக்.
நைஸாக இருக்கு. ஆனால் என்ன, இங்கே நல்ல கார் பார்க்குக்கு எல்லாமே நாங்கள் பே பண்ண தேவையில்லை. சில சில இடங்கள்ல கார் பார்க்கு பே பண்ணிட்டு தான் நிற்கணும். நைஸாக இருக்கு. இங்கே
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும்
இங்கே பிரச்சனை இல்லை. இங்கே ஆமாம், இதில் வந்து இதில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ வியூ நல்லா இருக்கும். என்ன இல்லை, இந்த அப்படியே பார்த்துட்டு இருக்க நல்லா இருக்கும். ஆனால் இந்த முறை தான் எங்களுடைய சம்மர் ஹாலிடே. நாங்கள் லாஸ்ட் 2 இயர்ஸுக்கும் ஊருக்கு போயிட்டோம். இந்த முறை சம்மர் ஹாலிடே எங்களுக்கு இங்கே. அதால் இங்கே வாங்க வந்திருக்கிறோம் ஸ்காட்லாந்துக்கு. ஆனால் வேறு லெவலில். இப்போ யாரும் என்ன டைம்னு சொன்னால் நம்புவீங்க? இப்போ எத்தனை மணி ஆகுது? 8:30 ஆகுது. ஆனால் வெளியே வெதர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பூக்களை பார்க்கல அவ்வளோ நைஸா. நினைக்கிறேன் கொஞ்சம் இதென்ன தண்ணி வருமா இருக்கும் என்ன?
நைட்டுக்கு தண்ணி இங்கே வருது.
அந்த அதில் ஒரு சீகுள் பார்க்கல, இந்த தண்ணிக்கு நீந்திட்டு நிற்கிது பார்த்தீங்களா? இந்த
மழை இல்லைன்னா இதெல்லாம் நல்லா இருக்கும்.
அங்க நீங்க ஜோக்கிங் ஃபார்ம் இங்க வந்து ஓடுறீங்களா என்னமோ? சரி.
சரி விட்டு.
நாம ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்த்து ஓடவும் மேலாம அறக்கிட்டு திரியிறோம்.
ஆனா நான் இதே அளவுக்கு நான் ஓடுவேன் அம்மா இப்ப விட்டாலும். நாங்க ரெண்டு பேரும் ஓடுவோமே, யார் ஃபர்ஸ்டா ஓடுவோம் மட்டும் பார்ப்போம்.
என்றாலும் உங்களுக்கு இருக்கிற ஆப்ரேஷன் செஞ்ச கால் திருப்பி கலட்டிட்டு வந்துடும். நல்ல ஸ்டெப்ஸ் இருக்கு, அங்கே போகலாம்.
அங்கே போகலாம்.
ஆனா பாசி அதுகள் தண்ணி இந்த தண்ணியோட இருக்கு, வழுக்கி விட்டுரும்.
சறுக்கு தான் போகணும்.
ம் ம்
நீங்க போயில உண்ட கிழங்கு இறங்கி போட்டு வரது.
இல்ல இல்ல. ஆமா, ஆஃப்டர் 2 இயர்ஸுக்கு பிறகு நாங்கள் இங்கே சம்மருக்கு லண்டனில் நிற்கிறோம். நல்லா தான் இருக்கு இந்த வெதர். 9 மணி ஆகுது, ஆனால் இன்னும் இருட்டலை.
ஒவ்வொருத்தருக்கு தான் ஒவ்வொரு இது.
அவங்களோட இறந்தவங்களோட ஞாபகமாக வேண்டி வச்சிருக்காங்க மெமரி இதுக்கும்.
ஃபிட் பண்ணி இருப்பாங்க.
இல்ல இல்ல, இது ஏன் அப்படித்தான் அப்படித்தான் இருக்குது. கம்பியில ஃபிட் பண்ணி இதுன்ற மாதிரி தான். இல்ல இல்ல, ஃபிட் பண்ணி இல்ல, அந்த ஸ்க்ரூ போட்டு தான் இருக்காங்க.
என்ன யாரும்
தூக்கிட்டு போயிடுவாங்க தானே. சில வேளை சொல்லுவேன், ஸ்ரீலங்காவில இருந்து நீங்க வந்து தூக்கிட்டு போனாலும் சொல்லுவேன்.
ஓ, சில நேரம் கொஞ்சம் நல்லதா இருக்குது.
அதானே. அப்படின்னு சொல்லி ஆனா
கொண்டு எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவேன். அதிலும் பார்த்தா அவங்க தெரிஞ்சு ஸ்க்ரூ போட்டு
இப்படி யா ஸ்க்ரூ போட்டு வச்சிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு. ஒவ்வொரு நாளும் பின்னிடங்கள்ல நாங்கள் இருக்கிறவங்கள இப்படி இல்லை, இப்படி வந்து இதனாலே ஓகே. இன்னும் மண்மோடே இருக்கு. அதோட பிறகு பழைய வீடுங்கட பழைய கிச்சன்.
ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு போவோம்.
அப்படியா? அப்புறம் அந்த இதெல்லாம் இடிஞ்சு
ஸ்லோப்பாக கீழே இறங்குறதுக்கு இருந்திருக்கு.
அந்த இதில் இதன்னுட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அந்த அதான் இதில் ஃபுல்லாக இதன்னுட்டு.
இது பயன் இல்லை.
ஆனா குளிக்க மாட்டாங்களா இருக்குமா நான் யாரும் மீன் பிடிக்கிற எது?
புறா மாதிரி.
ம்ஹும். ம். ஆனா பிஸியே இல்லை பாருங்க அவன் இந்த இடம். நார்மலா இப்படி இது இருந்துச்சுன்னா ஒரே பிஸியா இருக்கும். ஆனா பிஸி இல்லை.
இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துக்கு ஓகே.
அப்படின்னா இந்த இடத்துக்கு. நார்மலாக அந்த வீக்கெண்ட் அன்னைக்கு சாட்டர்டே வேற, இல்லை சம்மர் ஹாலிடே டைம் வேற. நான் நினச்சது நமக்கு அந்த நாள் நல்லா அமைதியாக வந்து இருந்துட்டு போக நல்லா இருக்கு. போயிட்டு பார்த்துட்டு இப்போது எங்களோட ரூமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பீட்சா பண்ணிட்டு போகிறோம். நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் வலிக்கிட்டுருவோம். ஏன்னா இங்கேருந்து போக எப்படியும் 7 to 8 hours. சரி, போகிறவங்களை நின்றுட்டெல்லாம் போக டைம் ஆகும்.
என்ட்ரி.
நாளைக்கு எக்ஸிட் ஒன்லி. அது சொல்லும் போதே மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. சொல்லுவோம் பிறகு வருவோம் வந்து பிறகு வர கிடைக்கிறது இல்லை. இங்கெல்லாம் வந்த நிறைய நாள் வேணும்.
இங்கே நின்றுட்டு போகலாம். ஆனால் இன்னும் சில சில இதுகள் இருக்கிறபடியா அதை நீங்கள் அப்புறம் அடுத்த வீடியோக்களில் பார்ப்பீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி. அதால நான் நிறைய நாள் நிற்காம நாங்கள் போகிறோம். ஒன்லி 3 டேஸில். அப்புறம் அடுத்த காணொளிகளை நீங்கள் பார்ப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் நாங்கள் நின்றுட்டு போயிடுவோம் இன்னும் கூட நாள். நாங்கள் இப்போ வந்து இன்னைக்கு என்ன வேண்டிட்டு வந்திருக்கிறோம்? பீட்சா. என்ன pizza Ammu?
Chicken tikka.
Chicken tikka pizza. அதோட என்ன வாங்கினோம் வேறு? அப்படியா? சலாட் இருக்கு. லேம் டோனரும் அப்புறம் பீட்டா பிரெட் உள்ள இருக்கு. இது என்ன சோஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு ஒரு பிடி சாப்பிட போகிறோம் எல்லாரும் இருந்து. நம்ம நான் அதுக்குள்ளால போயிட்டு வாங்க சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிட ரெடியோம்மா?
ஓ, நம்ம ரெடி சாப்பிட்றதுக்கு.
நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி. அம்மாவும் ரெடி. நல்லா இருக்கா? ஓகே, நாங்களும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இங்கே வந்ததுக்கு பீட்சா இருக்கிறோம். பீட்சா சாப்பிட போகிறோம். ஒரு பெப்சி ரெண்டு வச்சிருக்கு. பீட்சாவை இது எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்கும்மா. பாருங்க. ஒரு லெவலில் இருக்கு.
வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் லேம் டோனரும் வாங்கினோம். சலாட் இருக்குது. அதையும் சாப்பிட்டு பார்த்தோம் எப்படி இருக்குன்னு.
Pita bread.
இது என்ன? வீட்டுக்கு எல்லாருமே வீட்டை லைட்டு போட்டு இங்கே என்னட்ட இருக்கு. நிறைய மழையும் தூறுது.